GT GT Holidays, Holidays. South India's number one travel brand. You know you you know are are special when you are with ார்கள்ம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்கிறார்கள் நகரத்தில் இருக்கின்ற நேற்று தினம் இரவு முழுவதும் தூங்காமல் தொலைத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் செயலாகாத அரசாங்கம் செயலற்ற அரசாங்கம் சரியான முறையில் செயல்படாதான் இந்த விழுப்புர நகர மக்கள் நேற்று பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் கொடுத்த அறிக்கையின் அடிப்படையிலோ மக்களுடைய பிரச்சனையை ஆக்கி நாங்கள் வெளியிட்ட செய்தியோ ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்த செய்தியே அவர் முறையாக கடைபிடிக்கப்பட்டிருந்தால் கனமழையில் அதிகார போதையில என்ன என்று தெரியாமல் முதலமைச்சர் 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 மக்களுடைய பிரச்சனையை கவனிக்காத ஒரு ஆயிரம் ரூபாய் பொருள் நூறு ரூபாய் ஆமாங்க உங்கள் கிங் டிவி இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது பிளிப்கார்ட் மின்த்ராவில் தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர் எழுபது பர்சன்ட் ஆஃபர் அறுபது பர்சன்ட் ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்தை கிளிக் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள் புயல் புயலால் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொழிந்து அந்த புயலின் தாகத்தின் அடிப்படையிலே கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் நேற்று தினம் நேற்று இருபது தினம் பெய்த மழை சுமார் ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை என்று ஊடகச் செய்தி பத்திரிகை செய்தி வானிலை அறிவிப்பு இன்றைக்கு இந்த கனமழையால் ஊத்தங்கரை தாலுக்கா போச்சமல்லி இரண்டு தாலுக்காக்களிலும் இந்த கனமழையால் கடுமையாக மக்கள் ஊத்தங்கரை நகரத்திற்கு ஏரியில் உபரி நீர் வெளியேறி பேருந்து நிலையத்திற்கு அருகாமில் நிற்கப்பட்டிருந்த வாகனங்கள் இன்றைக்கு இந்த பள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு அந்த காட்சி தொலைக்காட்சியின் வாயிலாக நீங்கள் பார்த்து வருகிறீர்கள் சுமார் ஐம்பது வாகனங்கள் இந்த மழை வெள்ளத்தால்

சபரிமலை சீசன் இந்த நேரத்தில் அடுத்தது அரசாங்கம் இருக்க தேவையான பாதிக்கப்பட்டுள்ள வாகனம் உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அத்தனை பேரும் ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அதிக முதலீடு செஞ்சு இன்னைக்கு இந்த வாகனத்தை பயன்படுத்தி

அதாவது ஏரிக்கு ஒட்டி ஓரப்பகுதியில் சுமார் ஐம்பத்தி வீடுகள் நீரில் இன்றைக்கு குடியிருக்கின்றன அந்த பாதிக்கப்பட்ட அந்த வீட்டு உரிமையாளர்களுக்கும் அரசு தேவையான நிவாரணத்தை வழங்கப்பட வேண்டும் அதோடு இனி எதிர் வருகின்ற காலத்தில் அந்த கோத்தங்கரை நகர ஓரப்பகுதி அதாவது ஏரியினுடைய ஓரப்பகுதியில் வசிக்கின்ற கரையோரப்பகுதியில் வசிக்கின்ற அந்த மக்களுக்கு பாதுகாப்பான இடவசதி செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்று அந்த மக்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள் அந்த கோரிக்கையும் இந்த அரசு பரிசீலித்து அவர்கள் மாற்று இடத்தை பாதுகாப்பான மாற்று இடத்தை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இந்த கனமழையால் ஓச்சம்பள்ளி தாலுக்கா இந்த ஊத்தங்கரை தாலுக்கா இரண்டு தாலுக்கா இருக்கின்ற விளைநிலங்கள் நெற்பயிர் சாகுபடி செய்திருக்கின்றார்கள் விவசாயிகள் பருத்தி சாகுபடி செய்தார்கள் இப்படி இந்த சாகுபடி செய்த பயிர்கள்லாம் கனமழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்படுகிறது சேதமடைந்திருக்கிறது இதையெல்லாம் இந்த அரசாங்கம் உடனடியாக வருவாய்த்துறை வேளாண் துறை அதிகாரிகளை அனுப்பி வைத்து முழுமையாக கணக்கிடப்பட்டு பாதிக்கப்பட்ட இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அனைவருக்கும் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் ஏற்கனவே நேற்று தினம் நாம் கேள்வி தமிழ்நாட்டில் வெள்ளத்தால் பயிர்கள் அப்படி பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அனைவரையும் முழுமையாக கணக்கெடுக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவி வழங்க வேண்டும் என்று நேற்றைய தினமே ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை வாயிலாக இருக்கிறேன் அதையும் இந்த அரசு செயல்படுத்த வேண்டும் அதோடு நேற்றைய தினம் முதலமைச்சர் அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் ஒரு செய்தி வெளியிட்டுள்ள சென்னை மக்கள் தூக்கம் தொலைத்த இரவுகள் அண்ணா திமுக ஆட்சியில் சென்னை மக்கள் தூக்கம் தொலைத்த இரவுகள் அண்ணா திமுக ஆட்சியில் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு அவர் நேற்று சொன்ன இந்த நேரத்திலேயே இந்த திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற அரசாங்கம் சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத விழுப்புரம் நகரத்தில் இருக்கின்ற மக்கள் நேற்று தினம் இரவு முழுவதும் தூங்காமல் தொலைத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் நேற்று தினம் பெய்த கனமழையால் விழுப்புரம் நகரத்தில் இருக்கின்ற அனைத்து குடியிருப்புகளிலும் மழை சூழ்ந்து அன்று இரவு முழுவதும் இந்த திமுக ஆட்சியின் தூக்கத்தை அரசாங்கம் திரு இதை உடைய அரசாங்கம் ஏற்கனவே இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விழுப்புரம் அந்த நகரத்துடைய மைய பகுதியில் சென்றுவாய் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இரண்டாயிரத்தி பதினாறுல ஒன்றரை கோடி ரூபாயில தூர்வாரணம் அதுக்கு பிறகு எட்டு ஆண்டு காலமாக தூர்வாரப்படல இந்து போய் இருந்தது அந்த கால்வாயிலும் அடைப்பு ஏற்பட்டிருந்தது இதை சுட்டிக்காட்டி இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் முன்பு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நடத்தினார் இதில் தூர்வாருங்கள் கனமழை பொழிகின்ற பொழுது இந்த கோழியனூரான் கால்வாயின் வழியாகத்தான் இந்த நீர் வெளியேற முடியும் இதை உடனடியாக இந்த அரசு தூர்வாரத்துடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசனுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக அதிமுக சார்பாக போராட்ட முறை கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் அந்த ஆர்ப்பாட்டத்தில் அங்க இருக்கின்ற மாவட்ட செயலாளர் நாடாளுமன்ற முன்னாள் அமைச்சர் திரு சி வி சண்முகம் அவர்களும் கழக நிர்வாகி பொதுமக்கள்லாம் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துட்டாங்க அப்பொழுதாவது இந்த அரசாங்கம் விழித்துக் கொண்டு அந்த கால்வாய் தூர்வாரி இருந்தால் நேற்றை பெய்த கனமழையால் அந்த நீரெல்லாம் அந்த கால்வாயின் வழியாக வெளியேறி அந்த குடியிருப்பு விழுப்புரம் நகரத்தில் இருக்கின்ற குடியிருப்பு தண்ணி பூந்திருந்தார்கள் ஆனால் செய்ய தவறிய அரசாங்கம் திமுக அரசாங்கம் இது நேற்றைய தினம் பெய்த மழையில விழுப்புரம் நகர மக்கள் குடியிருப்பு பகுதியில தண்ணி சூழ்ந்ததற்கு காரணம் ஸ்டாலின் அரசாங்கம் கைலாகாத அரசாங்கம் செயலற்ற அரசாங்கம் சரியான முறையில் செயல்படாத தான் இந்த விழுப்புரம் நகர மக்கள் நேற்று பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இன்னைக்கு நேற்றை கூட பேட்டி கொடுக்கும் போது திரு ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி கொடுக்கின்ற அறிக்கைக்கோ எனது பேட்டிக்கோ அந்த பதில் சொல்ல வேண்டிய விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லி இருக்கிற விருப்பம் இல்லாத தான் நாங்க கொடுத்த அறிக்கையின் அடிப்படையிலோ எனது மக்களுடைய பிரச்சனையை நோக்கி நாங்கள் வெளியிட்ட செய்தியோ ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்துகின்ற செய்தியே அவர் முறையாக கடைபிடிக்கப்பட்டிருந்தால் நேற்றைய தினம் கனமழையில் விழுப்புரம் நகர மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த கோலியானூர் கால்வாய் தூர்வாரப்பட்டிருந்தால் விழுப்புரம் நகர மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர் ஆகவே அலட்சியமாக பதில் சொல்கின்ற ஒரு முதலமைச்சர் ஒரு பிரதான எதிர்க்கட்சி அப்படிய பிரச்சனை நாம் முன்வைக்கிறோம் இன்னைக்கு தூங்கி கொண்டு கும்பகரன் போல் தூங்கி கொண்டிருக்கிற அரசாங்கத்தை சட்டி எழுப்பி இது கனமழை பொழுகின்ற பொழுது இந்த விழுப்புரம் நகர மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று சுட்டிக்காட்டுகிறோம் அப்படி சுட்டிக்காட்டி கூட இந்த அரசாங்கம் வெளித்துக் கொண்டு அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இன்றைய தினம் விழுப்புரம் நகர மக்கள் இந்த GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays. கவலையின்றிசியுங்கள் உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள் தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் ஆயிரம் ரூபா பொருள் நூறு ரூபாய் நூறு ரூபா பொருள் ஐந்து ரூபாய் ஆமாங்க உங்கள் கிங் டிவி இருநூறு கோடி பார்வையாளர்களை கலந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது பிளிப்கார்ட் மிந்த்ராவில் தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர் எழுபது பர்சன்ட் ஆஃபர் அறுபது பர்சன்ட் ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க இதில் டேக் ப்ராடக்ட்ங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்